காலையில் என்ன நடக்க போகுது, இடி வீட்டுக்கு வரும், ரைடுன்ற பேரில் ரைடு பண்ணி இவரை கைது செய்யும். ஏழைகளாக இருந்தாலும் முதலமைச்சராக இருந்தாலும் இதுதான் கெதி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் அப்படின்றத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். ஒரு முதலமைச்சரே கதற விட்டுக்கிட்டு இருக்காங்க. பாஜகவை எதிர்த்து இந்தியாவில் இரண்டாவது ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியாக அதை கொண்டு வரணும்னு சொல்லி போராடி 2 மாநிலங்களை வெற்றி பெற்று கையில் வைத்திருக்கக்கூடிய மட்டும் இல்லாமல் குஜராத்திலேயே வந்து புகுந்து எதிர்கட்சியாக வருவதற்கான வாய்ப்பு உள்ள கட்சி. ஜனவரி எண்டில் கைது பண்ணாங்கன்னா கூட பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் 3 மாதம் உள்ளே போட்டு மே மாதம் வெளியே விட்டுறாங்க.
இந்தியா கூட்டணியை பலவீனப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கில் தான் பாஜக செயல்படுன்னு வச்சுக்கலாம்.
இந்தியா கூட்டணி மட்டும் இல்லைங்க, மோடியை யார் யாரெல்லாம் எதுக்குறாங்களோ அவங்க மனைவி நிலைமை என்ன ஆச்சு பார்த்தீங்களா? அடுத்து 2024 இவர்கள் ஜெயித்து மீண்டும் மோடிஜியே ஆட்சியில் இருந்தார், அமித்ஷாஜியே உள்துறை அமைச்சராக இருந்தாருன்னா அது ஹிட்லர் மாதிரியான ஒரு சர்வாதிகார ஆட்சி வருவதற்கான வாய்ப்பு. போலி டோல்கேட்டுங்க, அவனெல்லாம் எங்கே போய் பிடிச்சிங்க இப்போ? அதெல்லாம் வந்து உங்கள் கண்ணுக்கு தெரியலையா? ஏழை விவசாயி எருமை மாட்டை கொண்டவன். nirmala sitharaman பற்றி நீங்கள் இன்டர்வியூ எடுத்தீங்கன்னா ஓடாது, மீம்ஸ் போட்டிங்கன்னா ஓடும். nirmala sitharaman அதிகாரம் படைச்சவர் கிடையாது, நிதியமைச்சர் பதவி அதிகாரம் படைத்தது. அந்த பதவியில் இவரை உட்கார வச்சுருக்காங்க, கணக்கு தெரியாதவரை. இப்போ மோடிக்கு வந்து பூத்து வச்சாங்க பாருங்க, அங்கங்கே வச்சு ரயில்வே ஸ்டேஷனில் பூத்து வைக்கிறாங்கன்னா இவங்க போய் செல்ஃபி எடுத்தாங்க. ஒரு பெரிய இந்த இவரை வச்சு ஒரு செல்ஃபி எடுத்து இவன் வீட்டில் வச்சாங்கன்னா வீட்டில் சோறு கிடைக்காம போயிடும். அதனால் அவங்க தமிழ்நாட்டை பொறுத்தளவு இவங்க இதுக்குள்ள நுழைஞ்சாலே நம்ம பிச்சை எடுக்க வேண்டியதான்.
Cube Tamil வணக்கம். நான் உங்கள் சங்கீத் புகன். இது நையப்புடை நிகழ்ச்சி. நமது சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு umapathy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் வந்து ஏற்கனவே ஆம் ஆத்மி கட்சியைச் சேர்ந்த முன்னாள் டெல்லி துணை முதல்வர் மணிஷ் சிசோடியா, அதன் பிறகு சஞ்சய் சிங் ஆகியோர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இதற்கு அடுத்ததாக 3 முறை வந்து டெல்லி முதலமைச்சர் arvind kejriwal அவர்களுக்கு வந்து சம்மன் அனுப்பியிருக்கு இடி. ஸோ இந்த விவகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று போலீஸ் ஃபோர்ஸ் எல்லாம் ஃபுல்லாக ஒரு வீட்டு முன்னாடி போய் நிறுத்துறாங்க. ஸோ இன்னும் ஒரு பல நெருக்கடியை வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறது ஆம் ஆத்மி கட்சி தரப்புலேருந்து செய்தி வந்துகிட்டே இருக்குது. ஸோ அமலாக்கத்துறை வந்து arvind kejriwal அவர்களை கைது செய்ய திட்டமிட்டிருக்காங்க.
அதாவது என்னென்னா, அதுக்கப்புறம் நேற்று காலையில் வந்து arvind kejriwal அவர் பேட்டியை கொடுத்துட்டார்.
ஆமாம்,
என்னென்னா, நேற்று முன்தினம் இரவு வந்து திடீர்னு போலீஸ் குவிக்கப்படுது. போலீஸ் வந்து அவர் முதலமைச்சராக இருந்தாலும் அவர் மேயர் கணக்கு தான், அவர் கண்ட்ரோலில் போலீஸ் கிடையாது. உள்துறை டெல்லி அது வந்து உள்துறை அமித்ஷா கையில் தான் இருக்குது.
டெல்லி யூனியனை பொறுத்த வரைக்கும்
ஸோ காவல்துறை திடீர்னு வந்து இவருக்கு என்ன வெடிகுண்டு வைக்க போகிறாங்கன்னா, திடீர்னு நைட்டில் வந்து ஒரு 10-20 போலீஸ் எக்ஸ்ட்ரா போடும்போது அவர்கள் அமைச்சர்கள் அதை பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு நைட்டே ட்விட்டரில் போட்டாங்க, அந்த மாதிரி காலையில் என்ன நடக்க போகுது, இடி வீட்டுக்கு வரும், ரைடுன்ற பேரில் ரைடு பண்ணி இவரை கைது செய்யும் அப்படின்னா. ரெண்டாவது வந்து அதை தொடர்ந்து தான் arvind kejriwal நேற்று பேட்டி கொடுத்துருக்காரு. என்னென்னா, சட்டப்படி வந்து இவர்கள் எதற்காக எனக்கு வந்து சம்மன் அனுப்புகிறாங்க? ஒன்று என்னை விசாரிக்கவா, இல்லை ஏற்கனவே கைது செய்யப்பட்ட சிசோடியா குறித்த தகவல்களை என்று பெறவா, இல்லை ஏன் கலால் துறை குறித்தா, இல்லை வேறு என்ன விவகாரம் குறித்து என்னிடம் கேள்வி கேட்கிறீர்கள், என்ன கேள்வி கேட்கப் போகிறீர்கள், எதற்காக எனக்கு சம்மன் அனுப்பியிருக்கீங்க அப்படின்னு நான் கேட்டதுக்கு எந்த பதிலுமே கிடையாது. ரெண்டாவது சம்மன் வந்துச்சு. 31ஆம் தேதிக்குள்ளே ஆஜராகணும்னு சொல்லி டிசம்பர் மாதம் ஒரு சம்மன் அனுப்பியிருக்காங்க. நான் விபஸ்னான்ற பயிற்சிக்கு போயிட்டதுனால 10 நாள் அதை முடித்து விட்டு நான் வந்திருக்கேன். திருப்பி வந்து எனக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க, இது ஆஜராக சொல்லியிருக்காங்க. எனவே நான் ஆஜராக மாட்டேன், சட்டப்படி ஆஜராக வேண்டிய அவசியமே கிடையாது, ஏன்னா எந்த காரணமும் சொல்லலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஏழை விவசாயிகள் 2 பேர் கோமணம் கட்டிக்கிட்டு இருந்தவர் அந்த எரும மாட்டை கொண்டான்ற கேஸில் இடி கூப்பிட்டு விசாரிச்சாங்க பாருங்க, வாபஸ் வாங்கிட்டாங்க இப்போ சென்னையில்.
ஆமாம்,
ஸோ இவர்கள் வந்து எந்த ஆமாம், அதாவது நீங்கள் வந்து என்னென்னா ஏழைகளாக இருந்தாலும் முதலமைச்சராக இருந்தாலும் இதுதான் கெதி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் அப்படின்றத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்க முடியும்.
அந்த விவகாரத்தில் பின்வாங்கிருச்சு ஈடின்னு. ஓகே,
ஒரு முதலமைச்சரே கதற விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு. அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, arvind kejriwal என்னுடைய இமேஜே வந்து நான் வந்து கரைபடாத கைக்கு சொந்தக்காரன், நான் யார்ட்டையும் லஞ்ச லாவண்யத்தில் ஈடுபட மாட்டேன், மக்களுக்கே தெரியும், அதை உடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரி திருட்டு வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி அவரே பேட்டி கொடுத்துருக்காரு நேற்று. ஸோ அவரை தூக்குறது உறுதி. ஏன்னு கேட்டால், இப்போ இந்தியா கூட்டணியில் எல்லாரும் சிதைந்தால் கூட தனிப்பெரும் தலைவராக பாஜகவை எதிர்த்து இந்தியாவில் இரண்டாவது ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியாக அதை கொண்டு வரணும்னு சொல்லி போராடி 2 மாநிலங்களை வெற்றி பெற்று கையில் வைத்திருக்கக்கூடிய மட்டும் இல்லாமல் குஜராத்திலேயே வந்து புகுந்து ஏன்னா எதிர்கட்சியாக வருவதற்கான வாய்ப்பு உள்ள கட்சி அடுத்த எலெக்ஷனில் வந்துடும்.
ஓகே,
இந்த எலெக்ஷன் எம்பி எலெக்ஷனை விட்டு அடுத்த குஜராத் தேர்தலில் வந்து எதிர்கட்சியாக சட்டமன்ற தேர்தல் வரப்போகிறது யாருன்னா arvind kejriwal தான்.
சட்டமன்ற தேர்தலில்
ஸோ அப்போ இவர் என் ஊருக்கே வரையா நீ, அப்போது எனக்கு அடிமடியில் கை வைக்கிறியான்றது தான் அவருடைய கோபம். அதனால் நீ வந்து எம்பி எலெக்ஷனில் எப்படி பிரச்சாரம் பண்ணுறது பார்ப்போன்னு சொல்லி ஏன்னா அவரையும் தூக்கி உள்ளே போட்டாங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு பெயில் தராமல் டோட்டலாக காலி பண்ணிப்பாங்க. அதற்கான திட்டத்தை தான் அவர்கள் போட்டுட்ருக்காங்க. விரைவில் arvind kejriwal கைது செய்யப்பட்டு எம்பி எலெக்ஷனில் பிரச்சாரம் செய்ய விடாமல் இப்போ ஜனவரி எண்டில் கைது பண்ணாங்கன்னா கூட பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் 3 மாதம் உள்ளே போட்டு மே மாதம் வெளியே விட்டுறாங்க.
இதுக்கான திட்டமும் நடந்து கொண்டிருப்பதாக அரவிந்த் கெஜ்ரிவாலும் சொல்லியிருக்கார். அது அவர் வாயிலாலே சொல்லியிருக்கார்.
அவர் சொல்லியிருக்காரு, வீடியோ நான் பார்த்தேன். இப்போ இது எல்லாமே பார்க்கும்போது இந்தியா கூட்டணிக்குள் இது மாதிரி தலைவர்கள் மேலே ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்குறாங்க, இல்லை அவங்க அந்த கட்சிக்குள் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் மீது ஒரு நெருக்கடி வந்து கொடுக்குறாங்க. இப்போ திமுக வந்து ஜெகத் ரட்சகனை பார்க்குறோம், ஏவா வேலு அவர்களை பார்க்குறோம், அப்புறமேல் பொன்முடி இப்போ வந்து அவருக்கு 3 ஆண்டு சிறை தண்டனை கூட கிடைச்சிருக்கு. ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது இந்தியா கூட்டணியை பலவீனப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கில் தான் பாஜக செயல்படுன்னு எடுத்துக்கலாம்.
இந்தியா கூட்டணி மட்டும் இல்லைங்க, மோடியை யார் யாரெல்லாம் எதுக்குறாங்களோ அவங்க மனைவி நிலைமை என்னாச்சு பார்த்தீங்களா? முன்னாள் மனைவி. அதனால் அவரை எதிர்ப்பவர்கள் யாருமே இருக்க முடியாது. இந்தியா கூட்டணியாக இருந்தாலும் சரி, சிந்தியா கூட்டணியாக இருந்தாலும், இந்தியா கூட்டணியாக இருந்தாலும் சரி, அவர்களை எதிர்ப்பவர்கள் யாராக இருந்தாலும் அழிச்சிருவாங்க.
இல்லை, இது வந்து ஒரு ஆதிக்க போக்காக மாறாதா, ஒரு சர்வாதிகாரம்?
ஆதிக்க போக்கு இல்லை, அராஜக போக்கு. இது அராஜக போக்கு தான் நடந்துகிட்டு இருக்குது. இது வந்து ஒரு பெரிய ஜனநாயக சர்வாதிகாரம் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்து 2024 இவர்கள் ஜெயித்து மீண்டும் மோடிஜியே ஆட்சியில் இருந்தார், அமித்ஷாஜியே உள்துறை அமைச்சராக இருந்தார்னா அது ஹிட்லர் மாதிரியான ஒரு சூழல். அந்த ஆட்சி நடந்தது இல்லையா ஜெர்மனில், அதே போல் ஒரு சூழலுக்கு வரும்.
நீங்கள் சொல்கிற பார்த்தா 2024 ஜெயிச்சாங்கன்னா ஹிட்லர் மாதிரி தான் போகும் அப்படிங்கிறீங்க.
இல்லை, ஹிட்லர் மாதிரின்னு சொல்ல முடியாது. ஹிட்லர் வந்து யூதர்களை சுட்டு கொன்னார் அவ்வளோ பேரை. அந்த மேட்டரை விட்டுருங்க. ஹிட்லர் மாதிரி நீ ஹிட்லர்னு சொல்லிடுறாங்க ஜி, அவர் பெரிய உலகத் தலைவர் ஜி, நம்ம மோடிஜி வந்து உலகத் தலைவர், ஜனநாயக தலைவர். அவரை போய் நீங்கள் ஹிட்லர்னு சொல்லிடக்கூடாது. ஹிட்லர் ஆட்சி மாதிரி ஒரு ஆட்சி வருவதற்கான வாய்ப்பு, அந்த மாதிரியான ஒரு சர்வாதிகார ஆட்சி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது.
ஆனால் பாஜக தரப்பில் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஈடிங்கிறது வந்து உச்சபட்ச அதிகாரம் கொண்ட ஒரு அமைப்பு. அந்த அமைப்புக்கு வந்து இது மாதிரி தகவல்கள், எவிடன்ஸ் எல்லாமே கிடைக்காம அவங்க வந்து ஒரு இடத்த போய் அப்ரோச் பண்ண மாட்டாங்க, ஒரு இடத்த போய் இது சோதனை பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது எந்த கட்சியாக இருந்தாலும், பாஜகவே இருந்தாலும் கூட அந்த நபர்கள் வந்து ஈடிக்கு ஒத்துழைப்பு கொடுக்க தான் கரெக்டு அப்படிங்கிறாங்களே பாஜகவில் இருக்கிறவங்க.
ஏன் அப்போ வந்து அமித்ஷா பையன் மேலே எந்த ஆதாரமும் இல்லையா? இல்லை இதில் வந்து அதானி மேலே எந்த ஆதாரமும் இல்லையா? உலக அளவில் நாரி போய் கிடக்கு. அதையெல்லாம் போய் விசாரிக்க வேண்டியது தானே. அதையெல்லாம் விசாரிக்காமல் குஜராத்தில் ஒன்றுமே ஊழல் பண்ணலையா? என்ன தனி டோல்கேட் போட்டு வசூல் பண்ணிருக்காங்க. எவனா முடியுமா? டோல்கேட் கட்டி வருஷக்கணக்காக வசூல் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க குஜராத்தில்.
அந்த பணம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் போகலை.
போலி டோல்கேட்டுங்க. அவனெல்லாம் எங்கே போய் பிடிச்சிங்க அப்போ?
அதான்
அதெல்லாம் வந்து உங்கள் கண்ணுக்கு தெரியலையா? ஏழை விவசாயி எருமை மாட்டை கொண்டவன், இவனை பிடிச்சி இடி கேஸ் போட்டு விட்டுருக்கான். இதில் வந்து அவங்க பேசுகிறாங்க, நீங்களும் கேட்குறீங்க.
1962ஆம் ஆண்டு சீனாவுடனான போரில் வந்து இந்தியாவுடைய நிலைப்பாடு வந்து அமெரிக்காவிடம் வந்து உதவி கேட்பதாக இருக்கணும் அப்படிங்கிற ரீதியில் வந்து அப்போ இருந்தபோது நேரு அவர்கள் வந்து அப்போதைக்கு அமெரிக்காவிலிருந்து உதவி பெறுவதற்கு தயங்கினார் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் தெரிவித்த கருத்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஏன் செத்து போனவன் புதைக்கப்பட்டவன் 40 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, 100 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுன்னா அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்க்கணும்ல. இன்னைக்கு இவர் வந்து பல உள்குத்து வேலைகளை அரசாங்கம் செய்யுது, இந்தியாவுக்காக தான் செய்யுது.
இந்தியாவோட தனித்தன்மைக்காகவும் ஒரு வல்லரசாக்கணுன்றதானே செய்கிறீங்க இன்றைக்கி. நீங்கள் அப்படி தானே சொல்கிறீங்க, அப்படி தானே செய்கிறீங்க. மாதிரி அது வந்து மக்களுக்கு இப்போ வெளியிலேருந்து பார்க்கும்போது தவறாக தெரியுது பல இடங்களில்.
அமெரிக்காவிட்ட இருந்து உதவி வாங்குறது தப்புன்னு அவர் தோணியிருக்கார்.
இல்லை, அந்த காலகட்டத்தோட அரசியல் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கணும்ல. அந்த இப்போ போய் நீங்கள் போய் இதில் இஸ்ரேலை போய் ஆதரிச்சிங்க முந்தா நாள், நேற்று வந்து இல்லைன்றீங்க, எதுக்கு பண்ணீங்க நீங்கள்? நீங்களே ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க. நான் இப்போ 50 வருஷம் 62ல் என்ன நடந்துச்சு நேரு வேணால் தோண்டி இது பண்ணி பாருங்கள், ஆராய்ச்சி பண்ணுங்கள். நேரு சமாதியில் போய் தோண்டி எதனால் அவர் செஞ்சால் டிஎன்ஏ டெஸ்ட்லாம் எடுத்து எடுத்து பாருங்கள்.
ஆனால் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கும் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுக்கும் வந்து கருத்து வேறுபாடு இருந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது உண்மையாலுமே
எல்லாமே சொல்லுவாங்க, கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னுவாங்க, ரெண்டு பேருக்கு வேறு வேறு கல்யாணம் நடந்துச்சுன்னுவாங்க, எல்லாமே சொல்லுவாங்க. அவங்க இதை பற்றி நம்ம என்னத்தை கருத்து சொல்கிறது? ஏன் இவங்க வந்து காமெடியன்ஸுங்க, இவங்க ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. 200
இல்லை, அது தொடர்பாக புத்தகம்லாம் வெளியிட்டிருக்காரு, அதனால தான் கேட்குறேன்.
புத்தகம் எல்லாமே சாவர்கரை பற்றி புஸ்தகம் வெளியிடலையா என்ன? அவரே பற்றி வீர் சாவர்கர்னு அவரே புக்கு எழுதி வெளியிட்டார். கேரளாவில் பரபரப்பாச்சு. சாவர்கர் உயிரோடு இருக்கும்போது வீர் சாவர்கர்னு ஒரு புஸ்தகம் வருது, வேற ஒரு பேரில். அந்த புஸ்தகத்தில் பார்த்தா வீர் சாவர்கர் தலை வணங்காதவர் எதற்கும், மிகப்பெரிய தேசபக்தர், எவனாக இருந்தாலும் ரெண்டில் ஒன்று பார்த்துருவாருன்னு அந்த புக்கில் பெருமையாக எழுதியிருக்காங்க. யாரா எழுதுனா வேற ஒரு பேர் போட்டிருக்கு. அதுக்குள்ளே வந்து இவங்களே தெரியாதனமாக ஒரு 16ஆம் பக்கத்துலேயே 20ஆம் பக்கத்துலேயே அந்த எழுதினவன புனை வீர் சாவர்கருடைய புனை பேர் தான் இதுன்னு உள்ளே எழுதி காட்டி கொடுத்தாங்க. அப்போ புக்கு எழுதினவொடனே வீர் சாவர்கர், புரியுதா? வீர் சாவர்கர் வந்து வேறவன் பேரில் ராமசாமின்ற பேரில் புக்கு எழுதி வீர் சாவர்கர் பற்றி புக்கு எழுதி வெளியிடுற மாதிரி அவங்களே வெளியிட்டவங்க தான் பிஜேபி ஆர்எஸ்எஸ். நீங்கள் வந்து புக்கு எழுதியிருக்கான்னு வேறு பேசுகிறீங்க. புக்கு நீங்களே எழுதுனா நான் இப்போ பிரிண்ட்டு கொடுக்குற காசு இருந்தால் நீங்களே எதையாவது எடுத்து போட்டு எழுத வேண்டியது.
ஓகே. ஆனால் நேரு அவர்களை வந்து அவர் அன்பாக அணுகுனார், அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இல்லை. ஆனால் சர்தார் வல்லபாய் பட்டேல் வந்து யதார்த்தமாக இருந்தார்.
நீங்கள் ரொம்ப பின்னோக்கி போகிறீங்க, ரொம்ப பின்னோக்கி 70 வருஷத்துக்கு முன்னாடி போகிறீங்க. அதெல்லாம் எவன் இப்போ பேசிக்கிட்டு இருக்கான்? இப்போ நீங்கள் போய் சர்தார் வல்லபாய் பட்டேல்னு எவன்கிட்டயா கேளுங்க, இப்போ உள்ள பிள்ளைங்கிட்ட தெரியுமான்னு பார்ப்போம். ஏன்னா நீங்கள் வந்து பழைய அதெல்லாம் பேசி என்ன பிரயோஜனம்? 1950 1000 வருஷத்துக்கு முன்னாடி இவர் இப்படி பண்ணார், 500 வருஷத்துக்கு முன்னாடி மெசொப்பொட்டோமியாவில் இருக்கவன் தான் வந்து இந்தியாவை இது பண்ணா அப்படின்றதெல்லாம் இவங்களுடைய டுபாக்கூர் கதைகள்ங்க. இதெல்லாம் வந்து மக்களுக்கு தெரியாத, மக்களுக்கு புரியாத கிரியேட் பண்ணி அதில் ஒரு கதையை கிளப்பி விட்டு அதை வைத்து அறுவடை செய்து வியாபாரம் பண்ணணும்னு பிளான் பண்ணுறாங்க.
அருணாச்சல் பிரதேசத்தில் ஐக்கிய ஜனதா தள கட்சியின் சார்பாக ஒரு வேட்பாளரை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க, அந்த மாநிலத்தினுடைய ஐக்கிய ஜனதா தள மாநில தலைவர். ஸோ இது நிதிஷ்குமார் அவர்களுடைய நேரடி கண்ட்ரோலில் தான் நிச்சயமாக அது நடந்திருக்கும் அப்படிங்கிற ரீதியில் தகவல் வந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது இது இந்தியா கூட்டணிக்குள்ள ஒரு புகைச்சலை ஏற்படுத்தியிருக்காங்க.
நிதிஷ்குமாரே அந்த ஊரை தாண்டா எவனுக்கும் தெரியாதுங்க.
நீ போய் அருணாச்சல் பிரதேசுக்கு போயிட்டு நிதிஷ்குமாருக்கு ஒருத்தனுக்கு சீட்டு கொடுத்தா அவன் ஜெயிக்க, நிதிஷ்குமார் யாருன்னு நிதிஷ்குமாருக்கே தெரியாதுன்ற லெவலில் தான் போயிட்டுருக்கு. அந்த ஊரில் தெரியும் ரைட்டா. பீகாரை தாண்டி அந்த பக்கம் போனால் நிதிஷ்குமார் யாருன்னே தெரியாது. அருணாச்சல் பிரதேசில் இருக்கிற அரசியல் வேறு, இங்கே உள்ளது வேறு. அங்கே எவனாவது சுயேட்சை கட்சியை விட்டு துரத்தி விட்டுருப்பாங்க, காங்கிரஸ்லேயோ இல்லை வேறு கட்சியில் இருந்திருப்பான், லோக்கல் கட்சியில் துரத்தி விட்டுருப்பாங்க. அப்போ நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா மாயாவதி கட்சின்னு சொல்லி போய் சீட்டு வாங்கிட்டு வந்து இங்கே நிற்பாங்க. இல்லை முலாயம் சிங் யாதவ் கட்சின்னு சொல்லி இங்கே சில பேர் சுற்றிட்டு இருப்பான், சீட்டு நிற்பாங்க, 500 ஓட்டு 600 ஓட்டு வாங்குவாங்க. அந்த மாதிரி எவனா ஒருத்தன் போய் அங்கே போய் சீட்டு வாங்கிட்டு போய் நின்றுருப்பான், நிற்கும் போது பார்த்துக்குவோம்.
தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நிதியை வந்து நாங்கள் வழங்கியுள்ளோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டினுடைய அரசு வந்து தொடர்ந்து மத்திய அரசுக்கிட்ட வந்து வெள்ள நிவாரண நிதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு முதல்வரும் அழுத்தம் கொடுத்தாரு. இப்போ விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அழுத்தம் கொடுத்து கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு பதிலடி கொடுக்கும் விதமாக இதை சொல்லியிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம்.
பதிலடி என்ன, பொய் சொல்கிறவங்களுக்கு எப்படி பதிலடி கொடுக்க முடியும்?
போய் சொல்கிறாங்க,
பொய் சொல்கிறவங்களுக்கு எப்படி போய் பதிலடி கொடுக்க முடியும்? அதை எடுத்து பிரித்து பிரித்து மேய்ஞ்சிருக்காங்க பாருங்க. அதை வச்சு நீங்கள் மீம்ஸ் வேணால் போடலாம்.
அதாவது தமிழ்நாடு கொடுத்த டேக்ஸை விட நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறாங்க.
அதான் இதை வச்சு நீங்கள் மீம்ஸ் வேணால் போடலாம், இன்டர்வியூலாம் எடுக்கக்கூடாது. அதை பற்றி nirmala sitharaman பற்றி நீங்கள் இன்டர்வியூ எடுத்தீங்கன்னா ஓடாது, மீம்ஸ் போட்டிங்கன்னா ஓடும். ஏன்னா நேற்று இல்லை அதிகாரமிக்க பதவியில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி, அவ்வளோதானே வந்து நிதியமைச்சர் அதிகாரம் படைத்தவர் கிடையாது.
சார் என்ன சார் ஒரு அதிகாரமிக்க ஒரு நிதியமைச்சர் பொறுப்பில் இருக்காங்க.
அதாவது nirmala sitharaman அதிகாரம் படைத்தவர் கிடையாது. நிதியமைச்சர் பதவி அதிகாரம் படைத்தது. அந்த பதவியில் இவரை உட்கார வச்சுருக்காங்க, கணக்கு தெரியாதவரை. அவர் ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டு இருக்கார். அப்படி தான் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் போய் கணக்கு பார்த்தீங்கன்னாலும் ஒன்றும் தேராது. நீங்கள் கூட்டி கழித்து கணக்கு பாருங்கள். நீங்கள் ஆர்டிஐயில் போட்டு கேட்டீங்க அப்படின்னா தெரிஞ்சு போயிடும். அது 6 லட்சம் கோடி இல்லை 6000 கோடி இல்லை 1.5 லட்சம் கோடி நான் தெரியாமல் சொல்லிட்டேன்னு வந்துடும். இப்போ வந்து ஆர்டிஐக்கும் வெடி வச்சுட்டாங்க. இப்போ மோடிக்கு வந்து பூத்து வச்சாங்க பாருங்கள், அங்கங்கே வச்சு ரயில்வே ஸ்டேஷனில் பூத்து வைக்கிறாங்கன்னா இவங்க போய் செல்ஃபி எடுப்பாங்க. இவர் பெரிய இந்த இவர் வச்சு செல்ஃபி எடுத்து இவன் வீட்டில் வச்சாங்கன்னா வீட்டில் சோறு கிடைக்காம போயிடும். என்ன ஒருத்தன் வந்து எடுக்கிறான்னா ஒன்று ஒரு நடிகர் நடிகை அப்படின்னா எடுப்பான். இவரை போய் இவரை கட் அவுட்டை போய் நின்று அங்கே செல்ஃபி எடுத்து என்ன பண்ணுவாங்க? வீட்டில் போனோன்னே அடித்து வாட்டி விட்டுருவாங்க, எதுக்குடா வீட்டை விட்டு வெளில போனாங்க. ஸோ அந்த இப்போ சொல்கிறேன் இல்லை, நான் நீங்கள் உங்கள் வீட்டில் எடுத்துகிட்டு போங்க பார்ப்போம்.
ஏன் அப்படி சொல்லுவாங்க என் வீட்டில் அப்படி என்ன
இப்போ சாயந்தரம் வீட்டுக்கு போகிறீங்களா, ஏதாவது ரயில்வே ஸ்டேஷனுக்கு போங்க, ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு ஒரு கட் அவுட் மாதிரி செஞ்சுட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க, உங்கள் வீட்டில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். முதல்ல உங்களுக்கு வீட்டுக்குள்ளே உள்ள விட்றாங்களான்னு பார்ப்போம் முதல்ல. ஸோ அதை வந்து நீங்களே ட்ரையல் பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அதை வச்சு அதை ஆர்டிஐ போட்டு கேட்டிருக்கா, அந்த அதிகாரியை தூக்கிட்டாங்க. ஸோ அதனால் பொய்யை வந்து சொல்லணும், பொய்யை எதிர்த்து கேட்டால் அவர்களை அழித்து விடுவார்கள். அதனால் நீங்கள் நிர்மலா மாமி பேசுகிறதெல்லாம் வந்து ஒரு சீரியஸாக எடுக்கக்கூடாது. அதுக்கு அதை பற்றி கேரும் பண்ணக்கூடாது. எங்கேயோ 100 பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்காப்புல, சரி ரைட்டு லைவ் பண்ணோமா மீம்ஸ் போட்டோமான்றதோட நீங்கள் நிற்க வேண்டியது. அதை தோண்டி ஆராய்ஞ்சு ஆழமாக போனீங்கன்னா 6 லட்சம் கோடி 7 லட்சம் கோடின்னா மென்டலாகிடுவீங்க நீங்கள். இது என்ன கணக்குலேயே வரல, இது இப்படி சொல்லியிருக்கா. அங்கே மோடிஜி வந்து முந்தா நாள் வேறு சொன்னார், அங்கே 103 லட்சம் கோடி மாநிலங்களுக்கு ஒதுக்கியிருக்கோம் அப்படின்ட்டு இருக்காரு 10 வருஷத்தில்.
அப்போ வருஷத்துக்கு எவ்வளவு? 13 லட்சம் கோடி, ரைட்டா? அப்போ வருஷத்துக்கு 13 லட்சம் கோடி 34 மாநிலத்துக்கு இந்த எல்லா இந்தியாவில் உள்ள மாநிலம் யூனியன் பிரதேசம்லாம் சேர்த்து போட்டிங்கன்னா எவ்வளோ வருது?
கம்மி தான்.
ஆமாம், 10 வருஷத்துக்கே வந்து
மக்கள் திட்டங்களுக்கு அவ்வளோதானா?
அவ்வளோதான் வந்திருக்கு. ஸோ வந்து திருப்பி இந்த அம்மா ஒரு கணக்கு சொல்லுது, எந்த கணக்கு சரின்னு அவங்ககிட்ட தான் கேட்கணும். அதை கேட்குறீங்கன்னா உங்கள் வேலை வெட்டிலாம் கெட்டு போயிடும். அதனால் அவன் தமிழ்நாட்டை பொறுத்தளவு இவங்க எதுக்குள்ள நுழைஞ்சாலே நம்ம பிச்சை எடுக்க வேண்டியதான், சோத்துக்கு வழியில்லாமல் போயிடும், வேலைக்கு போக முடியாமல் போயிடும், பிள்ளை குட்டி படிப்பு போயிடும்ன்ட்டு அவன் வேலையை பார்த்துட்டு இருக்கான்.
ஆனால் இது மாதிரி எவ்வளோ நிதி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது மக்கள் அறிஞ்சுக்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம் தானே.
மக்கள் RTIயில் போட்டு கேட்டு அறிஞ்சிக்க வேண்டியதான், வேணுன்றவங்க கேட்டுக்க வாங்கிக்கிற வேண்டியதானே. அவங்கள யாரும் வேணான்னு சொன்னாங்களா மக்கள்கிட்ட? இது வந்து பொதுவாக விட்டு ஆட்டுறது தாங்க. இப்போ பிஜேபிக்காரன் அந்த தொண்டர்கள்லாம் 500 ரூபா தொண்டர்களுக்கெல்லாம் என்னென்னா 1 லட்சம் கோடியோட கணக்கு என்ன, 1000 கோடினா என்னன்றதை பெருசாக தெரியாது. அதனால் அவ்வளோ கொடுத்துருக்காரா அவ்வளோ கொடுத்துருக்காரான்மா அப்படின்னு சும்மா அப்படியே காற்றுல படம் வரைஞ்சிட்டு போயிட்டே இருக்காங்க.
ஆனால் சீரியஸாக சொல்கிறாங்களே நிறைய.
சீரியஸாக சொல்கிறவங்க சீரியஸாக போய் RTIயில் போட்டு கேட்டு உண்மையால் செலவு பண்ணாங்களான்னு கேட்க வேண்டியது. எதுக்குமே காசு தர மாட்டேன்றாங்க, அப்புறம் வந்து எப்படி இது பண்ண முடியும் அப்படின்றது.
INDA கூட்டணி ஊழல் செய்வதாக பிரதமர் Modi அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார். இது வந்து அவர் அப்படி சொன்னது அரசியலுக்காக சொல்லியிருக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா, இல்லை வலுவான கூட்டணியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது ஒரு மருமக வந்து சொல்கிறாங்க, மாமியார் வந்து நைட் நைட்டு டான்ஸ் ஆடுது அப்படின்னு. அதுக்கே 75 வயசு, நிற்க முடியாது, மூட்டு வலியில் படுத்துருக்கு, அதை போய் டான்ஸ் ஆடுதுன்னு சொன்னால் என்ன எப்படியோ அதே மாதிரி தான். அவங்க ஆட்சியிலே கிடையாது, இந்தியா கூட்டணியில் இந்த மத்தியில் ஆட்சியில் இருக்காங்களா இதில் இருக்காங்க, ஒன்றுமே கிடையாது. அவன் போய் ஊழல் செஞ்சாங்கன்னா என்ன பண்ணுவீங்க, என்ன எப்படி நீங்கள் இது பண்ணுவீங்க? அது மாதிரி தான் மாமியார் டான்ஸ் ஆடுன்றக்காக தான் அந்த மாதிரி தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ வந்து அதுதான் எதையாவது ஒன்று பழியை போட்டுற வேண்டியதான்.
Modi அவர்களை வந்து OPS சந்திச்சிருக்கிறாரு. ஸோ இந்த சந்திப்பினுடைய பின்னணி எதுவாக இருக்கும்? ஸோ இவங்க தான் தேர்தலில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்களா தமிழ்நாட்டு அளவில் கூட்டணி வச்சு?
யார் பார்ட்டிசிபேட்
OPS, Modi, அப்புறமேலு GK Vasan, Parivendhar இவங்களாம்.
அவன் பெரிய பெரும் தலைவர்கள் எல்லாருமே. நீங்கள் வந்து பழைய இதில் எடுத்தீங்கன்னா காமராஜர், அண்ணா, பெரியார், அவங்க போனாலே லட்சக்கணக்கில். பாரிவேந்தர்லாம் போனார்னாலே இப்போ நீங்கள் வந்து தலைகளை தான் பார்க்க முடியுமே தவிர தரையை பார்க்க முடியாது. அந்தளவுக்கு அவருக்கு செல்வாக்கு இருக்குது. GK வாசன்னா சும்மா அப்படின்னு வர்றாரு அப்படின்னு தெரிஞ்சாலே 10 லட்சம் பேர் குறைஞ்சி கூட மாட்டான். 10 லட்சம் பேர் ஏசி சண்முகர் இருக்கார்.
ஏசி
இவரெல்லாம் சேர்ந்தாலே வந்து தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட 1 கோடி பேர் கூடிடுறாங்க. இந்த 3 பேர் மட்டும் நின்னா மட்டுமே. அதனால் ஒரு வலுவான கூட்டணியாக பிஜேபி இருக்குது. அப்போ அண்ணாமலை இருக்காப்புல, அதுக்கப்புறம் இன்னும் சில கட்சிகள்லாம் இருக்குது, கிருஷ்ணசாமி இருக்கார். அப்படி இருக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவர்களை எல்லாமே இப்போ திமுக ஆட்சியிலையும் சரி திமுகவும் சரி பயந்துகிட்டு இருக்கிறது என்னென்னா, இவர்கள் ஏதாவது கூட்டம் பொதுக்கூட்டம் ஒன்றா சேர்ந்து போடுறேன்னாங்கன்னா இவர்கள் எங்கே இடம் ஒதுக்குறது, எந்த கிரவுண்ட்லேயும் நீங்கள் ஒதுக்குனீங்கன்னா ஒரு 5 லட்சம் பேர் தாங்கும். இப்போ இவர்களுக்கு உணவு வசதி, கழிப்பிடம் அதெல்லாம் ஏற்பாடு பண்ணணும். கோடிக்கணக்கான மக்கள் கூட்டிட்டாங்கன்னா ஒரு புரட்சி ஏற்பட்டுரும் அப்படின்ற ஒரு பயம்தான் திமுக இருக்குது. இத்தனை பேர் கூட்டணி சேர்ந்துருக்காங்க, ஏசி சண்முகம் அவங்கெல்லாம் சேரும்போது எங்கே நடக்குதுன்னா வெளியூரில் எதையா நடத்தலாமான்னு வேறு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் தேர்தல் நேரத்தில் திமுகவுக்கு இது பெரிய நெருக்கடி தான், இவர்களுக்கு எப்படி இடம் ஒதுக்குறேன்னு. ஏன்னா ஒவ்வொரு தலைவருக்கும் 10 லட்சம் பேர் 20 லட்சம் பேர் கூடும்போது இது எப்படி இந்த கூட்டணி எடுத்துகிட்டு போக போகிறாங்க, இவர்களை எப்படி எதிர்த்து அரசியல் செய்ய போகிறோன்ற ஒரு பயம் வந்து எல்லாருக்குமே இருக்குது. இபிஎஸ் கூட இருக்கும் அந்த பயம்.
இபிஎஸ்க்கே பயம் இருக்குது.
ஏன்னா பயம் இருக்கும். ஏன்னா கூட்டணி விட்டு விலகிட்டோம், பாட்டு பிஜேபி தலைவர்கள் வந்தால் என்ன கோடிக்கணக்கில் மக்கள் கூட ஆரம்பிச்சிருவாங்க. அது இந்த தலைவர்கள்லாம் இருக்காங்க, பெருந்தலைவர்கள்லாம் இருக்கும்போது என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு அச்சம் அவர்களுக்குள்ளே இருக்கும்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களோடு மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி.